அனைவருக்கும் வணக்கம். பெங்களூரு மாநகராட்சி பகுதியான பெலந்தூர்ல சாக்கடை அடைப்பை சரி செய்வதற்காக துப்புரவு தொழிலாளி சாக்கடை மூடியை வந்து திறந்திருக்காரு. அப்போது அதுக்குள்ளே வந்து ஒரு மூட்டை இருந்திருக்கு. இந்த மூட்டையை பார்த்து அதிர்ச்சியான அவர் உடனடியாக போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்காரு. போலீசாரும் விரைந்து வந்து அந்த மூட்டையை பிரிக்கும் போது அதுக்குள்ள ஒரு மனித உடல் இருந்திருக்கு, ஒரு ஆணுடைய உடல் இருந்திருக்கு. நகரையே உலுக்கிய இந்த கொடூர கொலை தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்ததுதான் பல திடுக்கிடும் அதிர்ச்சியான தகவல்கள் வெளிவந்திருக்கு. சாக்கு மூட்டையில் உடல் இருந்ததால இது கொலை என்பதை போலீசார் உறுதி செஞ்சாங்க. இருந்தாலும் அவர் யாரு, எதற்காக வந்து கொலை செய்யப்பட்டாரு என்பது பற்றி போலீசார் விசாரணையை துவங்கினாங்க. அப்போதுதான் இறந்தவர் பீகார் மாநிலத்தை சேர்ந்த ஓம்நாத் சிங், வயது நாற்பத்தெட்டு என்பதும், அவர் பெங்களூர் பொலந்தூரில் வசித்து கொண்டு பான் மசாலா சப்ளை செய்து வந்ததும் போலீசாருக்கு தெரிய வந்துச்சு. இதையடுத்து அவர் வசித்து வந்த இடத்துக்கு போய் போலீசார் விசாரணை செஞ்சிருக்காங்க. அப்போ அவருடைய வீடு வந்து பூட்டி இருந்திருக்கு. அக்கம் பக்கத்தில் விசாரிக்கும் போது பக்கத்து வீட்டில் வசித்தவங்களும் அவங்களுடைய சொந்தக்காரங்க தான். ஆனால் ரெண்டு மூணு நாட்களாகவே அவங்களையும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களும் சொல்லியிருந்திருக்காங்க. பக்கத்து வீட்டில் வசித்து வந்த தம்பதிகளும் காணாமல் போனதால் இந்த கொலைக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி போலீசாருக்கும் சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அதே சமயத்தில் இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லி ஓம்நாத் சிங்குடைய மனைவிக்கு இந்த தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அப்போது அங்கே இருந்த உறவினர்கள் ஓம்நாத் சிங்கை பார்க்கறதுக்காக அவருடைய மனைவி இரண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடியே பெங்களூருக்கு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவங்களும் தகவல் சொல்லியிருக்காங்க. அப்போ பெங்களூருக்கு வந்த அவருடைய மனைவி எங்கே அப்படின்னு சொல்லி போலீஸார் அவங்க மேலேயும் சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இதனால் அவங்களுடைய அவங்க மொபைல் நம்பரை வச்சு அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி போலீஸார் வந்து ட்ரேஸ் பண்ணவும் ஆரம்பித்தாங்க. காணாமல் போன இந்த மூணு பேரையும் தேடுறதுக்காக போலீஸார் தனிப்படைகளும் அமைச்சாங்க. இந்த தனிப்படைகள் தான் தீவிரமான விசாரணை நடத்தி வந்த நிலையில் மங்களூரில் ஓம்நாத் சிங்குடைய மனைவி மனைவி மனைவியான குஞ்சாதேவி வயது முப்பத்தைந்து என்பவர் ஒரு லாட்ஜில் இருப்பது போலீஸாருக்கு தெரிய வந்திருக்கு. அந்த இடத்துக்கு போலீஸார் போகும்போது குஞ்சாதேவியோட ஆயுத ஆயத்த ஆடை தொழிலாளியான விஷால் பிரஜாபதி வயது இருபத்தி நான்கும் அவருடைய மனைவியான ரூபி வயது இருபத்தி மூணு என்பவரும் அவங்களோட இருந்திருக்காங்க. அவங்க யார் என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது தான் ஓம்நாத் சிங்குடைய பக்கத்து வீட்டில் வசித்த இளம் தம்பதிகள் என்பதும் போலீசாருக்கு தெரிய வந்திருக்கு. அதன் பிறகு மூன்று பேரையுமே கைது செய்த கைது செய்து வந்த போலீசார் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை செய்யும் போதுதான் இந்த கொலைக்கான மர்மமே விலகியிருக்கு. ஓம்நாத் சிங்குடைய சொந்த ஊர் வந்து குஜராத் மாநிலமாகும். குஜராத்திலிருந்தே இந்த தம்பதிகளும் ஓம்நாத் சிங்கும் நெருங்கிய நண்பர்களாக பழகி வந்திருக்காங்க. அங்கேயும் அடுக்குமாடி குடியிருப்பில் பக்கத்து பக்கத்து வீட்டில் தான் வசித்து வந்திருக்காங்க. அதன் பிறகு ஓம்நாத் சிங் பெங்களூருக்கு வந்து பான் மசாலா வியாபாரம் செஞ்சிருக்காரு. நல்ல வருமானம் கிடைச்சிருக்கு. ஆனால் குஜராத்தில் இருந்த விஷாலுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அவர் ஆயத்த ஆடையில் வேலை செஞ்சதால் பண நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. அப்போ விஷாலை வந்து நீயும் பெங்களூருக்கு வந்துரு, என் வீட்டுக்கு பக்கத்திலே வந்து இடம் இருக்குது, அந்த வீடு எனக்கு காலியாக தான் இருக்குது, நீ இங்கே வந்தனா உன்னை நல்லா சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நம்பிய விஷாலும் வந்து குஜராத்திலேருந்து தான் மனைவியை அழைச்சிக்கிட்டு ஓம்நாத் சிங்குடைய பக்கத்து வீட்டிலே வந்து குடியும் வந்திருக்காரு. அங்கிருந்து அவர் வேலைக்கும் சென்று வந்திருக்காரு.
ஆனால் குஜராத்தில் விஷால் வாங்கிய கடன் வந்து வட்டிக்கு மேலே வட்டி அதிகமாகி கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் வந்துருச்சு. இதனால் கடன் கொடுத்தவங்க விஷாலுக்கு கடுமையான நெருக்கடியும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சமயத்தில் தான் தனக்கு இருக்கக்கூடிய இந்த பண பிரச்சனையை போக்குறதுக்காக தன்னுடைய நண்பராக பழகிட்டு வந்த ஓம்நாத் சிங்கு கிட்ட போய் உதவி கேட்டிருக்காரு. ஓம்நாத் சிங்குக்கு அவருடைய மனைவியான ரூபி மீது ஆசை இருந்திருக்கு. அவளை எப்போதுமே பக்கத்தில் வச்சே பார்த்துக்கிட்டே இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு தான் விஷாலை வந்து இங்கே நான் உனக்கு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி பேசி அவரை மயக்கி இங்கே கூப்பிட்டு வந்திருப்பாரு. விஷால் வேலைக்கு சென்ற பிறகு அடிக்கடி ரூபியோட பேசி அவளை எப்படியாவது தன்னுடைய ஆசைக்கு இணங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சு பார்த்தாரு. ஆனால் அது நடக்கவே இல்லை. கடைசியில் விஷாலுக்கு பண உதவி செய்கிறது மூலமாக தன்னுடைய ஆசையை நிறைவேற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ண ஓம்நாத் சிங் அவர் கேட்ட மூணு லட்ச ரூபாய்க்குரிய பணத்தை வந்து கடனாக வந்து கொடுத்துருக்காரு. ஓம்நாத் சிங்கிட்ட வாங்கின அந்த மூணு லட்ச ரூபாய் பணத்தை வாங்கிட்டு விஷால் குஜராத்தில் தான் வாங்கின கடன்காரங்க கிட்டலாம் கொடுத்து அந்த பணத்தை வந்து அடைச்சிட்டாரு. ஆனால் அவரால் ஓம்நாத் சிங் கிட்ட வாங்கின இந்த மூணு லட்ச ரூபாயை கொடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. நாட்கள் செல்ல செல்ல ஓம்நாத் சிங் தன்னுடைய நண்பரான விஷாலை பணம் கேட்டு அவமானப்படுத்தவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படியே நாட்கள் செல்ல செல்ல ஒரு கட்டத்தில் மதுபோதையில் இருந்த ஓம்நாத் சிங், முன்னால் பணத்தை திரும்ப தர முடியாட்டா உன் மனைவியை என்னோட அனுப்பி வை, நான் அவளோட கொஞ்ச நாள் குடும்பம் நடத்துகிறேன், அதுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபா அப்படின்னு சொல்லிட்டு மூணு மாதம் உன் பொண்டாட்டி எனக்கு பொண்டாட்டியாக இருக்கணும், அப்படி இருந்தானா நீ எனக்கு அந்த மூணு லட்ச ரூபாயை தரவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி விஷாலுக்கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனால் இதுக்கு விஷாலோ எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்காம தான் மனைவி கிட்ட போய் எப்படியாவது சம்மதிச்சிரு, நமக்கு பணம் கஷ்டம் வந்து சரியாக போயிடும், மூணு லட்ச ரூபாய் என்னால் திரும்ப கொடுக்க முடியாது, அவன் என்னை பார்க்கும் போதெல்லாம் அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கான், ஒரு மூணு மாதம் தான் பல்ல கடிச்சு அவனுடைய ஆசைக்கு நீ இறங்கிக்கோ, அதுக்கப்புறம் நீ வந்து எனக்கு மனைவியாக இருந்துக்கோ, நான் அதெல்லாம் வந்து எதுவும் பெருசாக எடுத்துக்க மாட்டேன், எனக்கு பணம் கஷ்டப்போனாலே போதும், நம்ம ரொம்ப பணம் கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி மனைவி அப்படி இப்படின்னு எப்படியோ பேசி அவர் சம்மதிக்கவும் வச்சிருக்காரு. அதன் பிறகு ஓம்நாத் சிங் ரூமியை ரூபியை தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிருக்காரு. ரூபிக்கு இருபத்தி மூணு வயசு தான் ஆகுது, ஓம்நாத் சிங்குக்கு நாற்பத்தெட்டு வயசு ஆகுது. பல நாட்களாக ரூபியின் மீது இருந்த ஆசையின் காரணமாக ரூபியை வந்து ஒரு நாளைக்கு மூணு நாலு தடவை ஆரம்பத்தில் அவரோட உல்லாசமாக இருந்திருக்காரு. அப்போல்லாம் ரூபி வந்து போதும், ஒரு நாளைக்கு எத்தனை முறை தான் என் கூட நீங்கள் இருப்பீங்க, விட்டுருங்க போதும், இன்னைக்கு இது போதும் அப்படின்னு சொன்னாலும் கூட சும்மா ஒன்று நான் ஒன்று ஒன்றை வந்து இங்கே கூட்டிகிட்டு வரல, உன் புருஷனுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்கேன், மூணு மாதத்துக்கு மூணு லட்ச ரூபா கொடுத்துருக்கேன், அதனால் என்னுடைய வெறி தீங்கிற வரைக்கும் நான் உன் கூட நான் வந்து ஆசையை உன் கூட நான் வந்து உல்லாசமாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை போட்டு பாடாப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லை, ரூபியை சந்தோஷமாக வச்சுக்கிட்டாதான் அவள் நமக்கு ஏற்ற மாதிரி ஒத்துழைப்பு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ரூபி உனக்கு என்னென்ன சாப்பாடெல்லாம் வேணும்னு சொல்லி உன் ஆசையை நான் நிறைவேற்றுறேன், உன் புருஷன் தான் உன்னுடைய ஆசையை நிறைவேற்ற மாட்டான், ஆனால் நான் உனக்கு தேவையான எல்லாத்தையுமே நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூபி கேட்ட சாப்பாடு, அவள் ஆசைப்பட்டு திங்கக்கூடிய தின்பண்டங்கள் எல்லாத்தையுமே வந்து வாங்கி கொடுத்துருக்கான். இதுக்கு மறைமுகமாக ஓம்நாத் சிங்கு இன்னொரு காரணமும் இருக்குது. இந்த மூணு மாதத்தில் நம்ம ரூபியை எப்படியாவது நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டோம்னா மூணு மாதத்துக்கு அப்புறம் அவள் தான் புருஷனே வேண்டாம்னு சொல்லிட்டு நம்மளோட இருந்தான்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு திட்டத்தில் தான் இதையும் அவன் செஞ்சுக்கிட்டே வந்தான். அது மட்டும் இல்லை, அவளுக்கு என்னென்ன ட்ரெஸ்லாம் பிடிக்கும்னு சொல்லி கேட்டு அதையும் வந்து வாங்கி கொடுத்தான். அதே போல் தான் வந்து ஒரு இருபத்தி மூணு வயசு பொண்ணு எந்த மாதிரியான ஆடை கவர்ச்சியான உடை அணிந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆசையை நிறைவேற்றுக்கிறதும் ஆன்லைனில் கவர்ச்சியான உடைகளை வாங்கி கொண்டு வந்து அதை ரூபியை போட சொல்லி அதை பார்த்தும் ரசிச்சுட்டு வந்திருக்கான். அதை பார்த்து வெறியாகி மறுபடியும் அந்த பெண்ணை வந்து பெண்ணோட வந்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கான். தினம் தினம் காலை மாலை என நேரம் காலம் பார்க்காம அந்த பெண்ணோட வந்து அவன் உல்லாசமாக இருந்திருக்கான். இப்படியே தொடர்ந்து பல நாட்களாக உல்லாசமாக இருந்ததால் ஒரு கட்டத்தில் ரூபிக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால் அதன் பிறகு ரூபி கூட எப்பெல்லாம் ஓம்நாத் சிங் தனிமையில் இருக்கிறாரோ அப்போதெல்லாம் ரூபி வந்து வலியால் வந்து துடிச்சிருக்காங்க. சில நேரங்களில் ரூபிக்கு காய்ச்சல் வந்தாலும் கூட அவள் அதெல்லாம் வந்து பொருட்படுத்தாமல் தன்னுடைய வெறியை தீக்கிறதுலேயே அந்த பெண்ணை வந்து சித்திரவதை செஞ்சுட்டு வந்திருக்கான். அந்த பெண்ணுக்கு உடம்பு சரியில்லாத கூட மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகாமல் தன்னுடைய ஆசைக்கே இணங்க வச்சுக்கிட்டே இருந்திருக்கான். நாட்கள் செல்ல செல்ல ரூபி ரொம்ப சித்திரவதைகளை அனுபவ ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க எப்போல்லாம் வந்து ஓம்நாத் சிங் தன்னோட தனிமையில் இருக்கிறானோ அப்போதெல்லாம் அவங்க வலியால் துடிச்சிருக்காங்க. ஒரு நாள் வந்து விஷால் வந்து வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது பக்கத்து வீட்டில் ரூபியோட வந்து ஓம்நாத் சிங் தனிமையில் இருக்கும்போது அவங்க வலியால் துடிக்கிற சத்தம் வெளியவே கேட்டிருக்கு. அப்போது ஜன்னல் வழியாக வந்து விஷால் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கான். அப்போது தன்னுடைய மனைவியான ரூபி வலியால் துடிச்சிட்டு இருக்க கூட பொருட்படுத்தாமல் ஓம்நாத் சிங் தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொண்டு இருந்திருக்காரு. இதை பார்த்து கோபமான விஷால், நம்ம பணத்துக்காக நம்ம மனைவியை இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி தன்னுடைய தவறை உணர்ந்து தன்னுடைய தன்னுடைய நண்பன் வந்து இப்படி தான் மனைவி மீது ஆசைப்பட்டதால தான் நமக்கு இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சுருக்கான், நம்மளுடைய பண கஷ்டத்தை வந்து போக்குவான்னு பார்த்தா அந்த பணத்தை கொடுத்தே நம்ம நம்மளாலேயே நம்ம பொண்டாட்டியை வந்து பேசி மயக்கி இந்த மாதிரி அவன் தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றிட்டானே அப்படின்னு சொல்லி அவனை ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி கோபமாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஓம்நாத் சிங் வெளியே போன பிறகு அந்த வீட்டுக்கு போன ரூபி அந்த விஷாலுக்கு போய் தன் மனைவி கிட்ட பேசி, என்னை மன்னிச்சிரு, நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், ஓம்நாத் சிங்கை சும்மா விடக்கூடாது, அவனை நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே சேர்ந்து ஓம்நாத் சிங் வீட்டுக்கு வந்ததுமே அவரை அடித்து கட்டி போட்டு அவருடைய சத்தம் வெளியே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வாயிலெல்லாம் துணியெல்லாம் திணிச்சு அவரை கொடுமையாக டார்ச்சர் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போல்லாம் ரூபி வந்து என்னை என்ன மாதிரியெல்லாம் கொடுமைப்படுத்தின, என்னை எப்படியெல்லாம் நீ சித்திரவதை பண்ண, என்னை மூணு மாதமாக என்னை என்ன பாடுபடுத்தின, அதுக்கு நான் உனக்கு பழிக்க ஒரு மூணு நாள் உன்னை நான் கொடுமை பண்ணி உன்னை சித்திரவதை பண்ணி தான் உன்னை நான் சாகடிப்பேன் அப்படின்னு சொல்லி மூணு நாட்களாக ஓம்நாத் சிங் வந்து சித்திரவதை செஞ்சுருக்காங்க. அதன் பிறகு கடைசியாக வந்து அவரை வந்து கொலை செய்கிறதுக்கு முன்னாடி அவருடைய மனைவிக்கும் வந்து இந்த தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப அர்ஜென்ட்டு, உடனடியாக நீங்கள் கிளம்பி பெங்களூருக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய மனைவியை வந்து கூப்பிட்டுருக்காங்க. அவர் மனைவியும் என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லி குஞ்சாதேவியும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்த இடத்துல தான் கணவனை கட்டி போட்டு இவங்க ரெண்டு பேரும் அடித்து கொடுமை செய்கிறத பார்த்து கோபப்பட்டிருக்காங்க. அப்போ தான் விஷாலும் ரூபியும் எங்களை மன்னிச்சிருங்க அக்கா, உங்கள் புருஷன் என்னெல்லாம் செஞ்சாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரூபியோட வந்து அவன் உல்லாசமாக இருக்கும்போது விஷால் வந்து ஜன்னல் வழியாக தான் மனைவி படக்கூடிய கஷ்டங்களை வீடியோவாக எடுத்து வச்சிருந்தார். அந்த வீடியோவை குஞ்சாதேவி கிட்ட காட்டினார். பாருங்க, உங்கள் புருஷன் என் பொண்டாட்டியை போட்டு என்ன பாடுபடுத்துறான் அப்படின்னு சொல்லி காட்டியிருக்கான். அதை பார்த்து குஞ்சாதேவியே, என் புருஷன் இந்த அளவுக்கு ஒரு மோசமானவரா, இந்த மாதிரி ஆட்கள்லாம் உயிரோடவே இருக்கக்கூடாது, உங்களை எந்த அளவுக்கு சித்திரவதை செஞ்சானோ அந்த அளவுக்கு என் புருஷனை நீங்கள் சித்திரவதை செஞ்சு அவரை கொன்னுடுங்க அப்படின்னு அவங்களும் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு தான் இவங்க மூணு பேருமே சேர்ந்து அவங்கள கொலை செஞ்சுட்டு இரவு வந்து சாக்கு பையில் எடுத்துகிட்டு போய் சாக்கடை குழிக்குள்ள போட்டு மூடியை போட்டு மூடிட்டு மூணு பேருமே வந்து தலைமறைவாயிருக்காங்க. கொன்னுட்டு நேராக சொந்த ஊருக்கு போகாமல் அவங்க கிட்ட இருந்த பணத்தை வச்சுட்டு ஒவ்வொரு லாட்ஜாக மாறி மாறி தங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி தான் போலீஸார் வந்து குஞ்சாதேவி இருப்பிடத்தை கண்டுபிடிச்சி அங்கே போகும்போது தான் குஞ்சாதேவியோட விஷாலும் அவருடைய மனைவியான ரூபியும் இருப்பதை பார்த்து மூணு பேருமே அழைத்து வந்து விசாரணை செய்யும் போது தான் இந்த கொலைக்கான அதிர்ச்சி பின்னணி வெளியே வந்திருக்கு. இந்த சம்பவமானது பெங்களூர் பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.